மாஸ்க் போட்டு எல்லாரையும் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காளே, இவ பேர் தான் கங்மிரே. ஸோ அவங்க அம்மா வந்து இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. எதுக்குன்னா plastic surgery பண்றதுக்கு தான் அவ ஃபேஸுக்கு. ஸோ சின்ன வயசுல இவளை ரொம்பவே புள்ளி பண்ணியிருப்பாங்க, குண்டா இருக்க, அசிங்கமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு சின்ன வயசுல இருந்து யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் வளர்ந்த பிறகு இவளுக்கும் ஒரு பையன் மேல லவ் வரும். அவன்கிட்ட போய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் செமையா காண்டாயிடுறான். உன் மூஞ்ச போய் கண்ணாடியில பார்த்திருக்கியா இல்லையா, என்ன போய் லவ் பண்றேன்னு சொல்ற, தயவு செய்து யார்கிட்டயும் போய் சொல்ற, அதை எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறான். அவ ஸ்கூல் ஃபுல்லாவே லோன்லியா தான் இருந்திருப்பா. ஸோ இதனாலே வந்து plastic surgery பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு plastic surgery பண்ணி செம்ம அழகா மாறிடுறா. ரோட்ல இருக்க பசங்க எல்லாருமே பாக்குறாங்க. இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா எல்லாரும் நம்மள பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜ் ஃபர்ஸ்ட் டே போறா, எல்லாரையும் பாக்குறா, எல்லாருக்கும் மார்க் போட்டுட்டு இருக்கா. இன்னொரு பொண்ணு வரா, அவ ரொம்ப அழகா இருக்கா, அவ பேர் தான் சோயா. ஸோ சோயா வந்து டைரக்டா பேசுறா, ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலேஜ் ஷீட் ஃபில் பண்றதுக்காக ஒரு பையன் வரான், செம்ம அழகா இருக்கான். அங்க இருக்க பொண்ணுங்க எல்லாம் வாயை பொளந்துடுறாங்க அவனை பார்த்துட்டு.